இலங்கை மக்களுடனான நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பை பாராட்டும் வகையில் ஸ்ரீ நரேந்திர மோடிக்கு ஸ்ரீலங்கா மித்ர விபூஷண விருதை ஜனாதிபதி வழங்கியிருக்கிறார். நரேந்திர மோடி அவர்கள் ஒரு உரையையும் இதில் ஆற்றியிருக்கின்றார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களுடைய அபிலாஷைகள், தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை இந்த அரசாங்கம் நிறைவேற்றும் என்று தெரிவித்தார். கடத்தொழிலாளர்கள் பிரச்சனையை கொஞ்சம் மனிதாபிமானமாக கையாள வேண்டும் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இலங்கை தமிழ் கட்சிகளில் அந்த முக்கியஸ்தர்களை சந்தித்தது தொடர்பான பல விடயங்களை சுமந்திரன் அவர்கள் கூறியிருந்தார்.
அடிப்படையிலே ஒரு அர்த்தமுள்ள அதிகார பகிர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். எங்களுடைய கட்சியை பொறுத்தவரையிலே நாங்கள் சமஷ்டி கட்சி சொன்னதை நாங்கள் ஞாபகப்படுத்தியவருக்கு நன்றி தெரிவித்தோம். மாகாண சபை தேர்தல்களை பிற்போடுவதற்கு அரசாங்கம் எத்தனிக்கிறது என்று முற்றுமுழுதாக தடுக்கப்பட வேண்டும். இலங்கையிலே அதற்கான சட்டத்தை இயற்றியிருக்கிறோம், இந்தியாவிலேயும் தடுக்கப்பட வேண்டும்.
இன்றைய தினம் கிளிநொச்சியில் ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டம் யாருக்கு எதிராக நடந்தது என்றால் சுமந்திரன் அவர்களுக்கு எதிராக நடந்தது.
சுமந்திரன் என்பவர் தலைவர் தேர்விலே தோற்றுவிட்டு பின்பு ஜனநாயக முறையிலே பாராளுமன்ற தேர்தலில் தோற்றுவிட்டு நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வடக்கிலே ஒரு ஆசனம் தான் கைப்பற்றப்பட்டது. இதே சுமந்திரன் அவர்களால் போடப்பட்ட அத்தனை பேரும் தோற்கடிக்கப்பட்டார்கள்.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, இந்திய பிரதமர், அதாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியோட செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் தொடர்பாக பலரும் பல விதங்களான தங்களுடைய செய்திகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் பலர் தொடர்பான விமர்சனங்களையும் முன்வைத்திருந்தார்கள். அந்த வகையில் எடுக்கப்பட்ட செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் என்ன என்று தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து மின்சார இறக்குமதி ஏற்றுமதிக்கான உயர் மின்னழுத்த நேரடி மின்னோட்ட இடை இணைப்பை செயல்படுத்துவதற்கான இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் வலுசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் கே டி எம் உதயங்க ஹேமபால மற்றும் இந்திய வெளிவிவகார செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஆகியோரால் பரிமாற்றிக்கொள்ளப்பட்டது. இரண்டாவதாக, டிஜிட்டல் பரிமாற்றத்துக்காக மக்கள் மட்டத்தில் செயல்படுத்தப்படும் வெற்றிகரமான டிஜிட்டல் தீர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் துறையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் செயலாளர் வர்ண ஸ்ரீ தனபால மற்றும் இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஆகியோரால் பரிமாற்றிக்கொள்ளப்பட்டது. அடுத்தது மூன்றாவதாக, திருகோணமலையை வலுசக்தி மையமாக மேம்படுத்துவதில் ஒத்துழைப்புக்காக இலங்கை, இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியமிடையேயான புரிந்துணர்வு ஒப்பந்தம் வலுசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் கே டி எம் உதயங்க ஹேமபால, இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி மற்றும் இலங்கைக்கான ஐக்கிய அரபு ராச்சிய தூதுவர் காலித் நாசர் அலமேரி ஆகியோர் இந்த பரிமாற்றத்தை மேற்கொண்டனர். நான்காவதாக, பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற ஏஆர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்த மற்றும் இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஆகியோரால் பரிமாற்றிக்கொள்ளப்பட்டது. ஐந்தாவதாக, இந்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சிற்கும் இலங்கை சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சுக்கும் இடையிலான சுகாதாரம் மற்றும் மருத்துவத்துறையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் செயலாளர் விசேட வைத்தியர் அனில் ஜாசிங்க மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா ஆகியோரினால் பரிமாற்றிக்கொள்ளப்பட்டது.
ஆறாவதாக மருந்து விதிமுறைகள் ஒத்துழைப்புக்காக இந்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சின் மருந்து விதிமுறைகள் ஆணைக்குழுவிற்கும் இலங்கையின் தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபைக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் செயலாளர் விசேட வைத்தியர் அனில் ஜாசிங்க மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஆகியோரால் பரிமாற்றிக்கொள்ளப்பட்டது. ஏழாவதாக கிழக்கு மாகாணத்தில் பல்துறை நன்கொடை உதவிக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன மற்றும் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஆகியோரால் பரிமாற்றிக்கொள்ளப்பட்டது. இப்படியாக இந்த ஒப்பந்தங்கள் வந்து இலங்கை இந்திய நட்புறவின் விடயமாக பரிமாற்றிக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதில் வந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நூற்றாண்டு நட்புறவின் பலமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு என்ற கருத்தை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் அமைந்துள்ளது என்று அதில் கூறப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்னொரு முக்கியமான நிகழ்வு நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை மக்களுடனான நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பை பாராட்டும் வகையில் ஸ்ரீ நரேந்திர மோடிக்கு ஸ்ரீலங்கா மித்ர விபூஷண விருதை ஜனாதிபதி வழங்கியிருக்கிறார். இலங்கை மக்களுடனான நட்புறவுன்ற ஒத்துழைப்பு பாராட்டும் வகையில் தான் இந்த விருது அவர்களுக்கு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்கவின் அழைப்பின பேர் அழைப்பின் பேரில் இலங்கைக்கு அரச பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிக்கும் ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்கவுக்கும் இடையில வந்து இன்றைக்கு ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற உத்தியோகபூர்வ சந்திப்பை தொடர்ந்து ஜனாதிபதி இந்த விருதை பிரதமருக்கு வழங்கியிருக்கின்றார். இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையில நூற்றாண்டு நட்புறவின் பலமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருத்தை உறுதிப்படுத்துகிற வகையில் தான் இந்த விருதும் வழங்கப்பட்டிருக்கின்றது. பெரும்பாலும் இந்த எண்ணக்கருவின் அடிப்படையில் தான் இந்த செயற்திட்டங்களும் முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும். இந்த நரேந்திர மோடி அவர்கள் ஒரு உரையையும் இதில் ஆற்றியிருக்கின்றார். அதில் அனுரகுமார அரசநாயக்க அவர்களையும் பாராட்டியிருக்கின்றார். தன்னுடைய விருது வழங்கப்பட்டது சம்பந்தமாகவும் அவர் தன்னுடைய கருத்தினை தெரிவிச்சிருக்கின்றார். அதில் என்னென்ன விடயங்களை தெரிவிச்சார்ன்றதை இதில் பார்க்கலாம். இலங்கை மக்களுடனான நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பை பாராட்டும் வகையில் மித்ர விபூஷண விருது தனக்கு வழங்கப்பட்டமைக்கு தன தனக்கு கிடைத்த கௌரவமாகும் என்று அவர் தெரிவிச்சிருக்கின்றார். இது தனக்கு மாத்திரமன்றி இந்தியாவின் நாற்பது கோடி மக்களுக்கும் கிடைத்த விருது என்றும் இது குறித்து ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் இலங்கை மக்களுக்கும் தனது நன்றியை தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கின்றார். இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிக்கும் ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்கவுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பை தொடர்ந்து இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் பிரதமர் நரேந்திர மோடி இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இந்தியாவும் இலங்கையும் வரலாற்று சிறப்புமிக்க உறவையும் ஆழமான நட்பையும் கொண்டிருப்பதாகவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மேற்கண்ட விஜயம் மிகவும் உணர்ச்சிகரமான நேரத்தில் இடம்பெற்றது என்றும் சுட்டிக்காட்டிய பிரதமர், பிரதமராக பதவியேற்ற பிறகு இது இலங்கைக்கு தாம் மேற்கொண்ட நான்காவது பயணம் என்றும் தெரிவித்தார். மக்கள் மக்களின் துணிச்சல் மற்றும் தைரியம் பற்றி தாம் அறிந்திருப்பதால் இலங்கை வலுவாக மீண்டும் கட்டியெழுப்பப்படும் என்று தான் நம்புவதாகவும் இதன்போது பிரதமர் தெரிவித்திருந்தார். இலங்கை முன்னேற்ற பாதைக்கு திரும்புவதைக் கண்டு மகிழ்ச்சியடைவதாகவும் பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி சுட்டிக்காட்டினார். கௌரவமான நண்பராக இந்தியா தனது கடமையை நிறைவேற்றுவது பெருமைக்குரிய விடயம் என்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல், கோவிட் நோய் தொற்று மற்றும் அதை தொடர்ந்து ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி உள்ளிட்ட அனைத்து சூழ்நிலைகளிலும் தனது அரசாங்கம் இலங்கை மக்களுடன் இணைந்து நின்றுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்திருக்கின்றார்.
திருவள்ளுவரின் திருக்குறளை மேற்கோள் காட்டிய பிரதமர் நரேந்திர மோடி உண்மையான நண்பனையும் அவனது நட்பையும் தவிர வேறு எந்த பாதுகாப்பும் இல்லை என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதல் வெளிநாட்டு பயணத்திற்கு இந்தியாவை தேர்ந்தெடுத்தது இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆழமான நட்பின் பிரதிபலிப்பாகும் என்றும் இலங்கை ஜனாதிபதியை தனது முதல் வெளிநாட்டு நண்பராக பெறும் வாய்ப்பு தனக்கு கிடைத்ததாகவும் பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற வகையிலும் மகாசாகர் நோக்கிலும் இலங்கைக்கு சிறப்பு இடம் உள்ளதாகவும் கூறிய பிரதமர் மோடி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய பயணத்தை தொடர்ந்து கடந்த நான்கு மாதங்களில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். சம்பூர் சூரிய மின்சக்தி திட்டம் முதல் திருகோணமலை வலிசக்தி மையமாக நிறுவுவது வரை இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பின் நன்மைகள் இலங்கையின் அனைத்து மக்களுக்கும் பயனளிக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். உயர் மின்னழுத்த மின் இணைப்பு தொடர்பான ஒத்துழைப்பு இலங்கைக்கு மின்சாரத்தை ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்பை வழங்கும் என்றும் இலங்கையில் உள்ள மதத்தலங்களில் ஐயாயிரம் சூரிய மின்கலங்களை நிறுவுவதில் மிகவும் மகிழ்ச்சியடைவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்திற்கு இந்தியா ஆதரவளிக்கும் என்றும் மக்களின் பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சிக்காக இலங்கைக்கு இரண்டு புள்ளி நாலு மில்லியன் ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருப்பதாகவும் சுட்டிக்காட்டிய இந்திய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி விவசாயிகளின் நன்மைக்காக இலங்கையின் மிகப்பெரிய விவசாய களஞ்சிய கட்டடத் தொகுதியை நிர்ணயிக்க இந்திய அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்கியதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நாளைய தினம் நவீனமயமாக்கப்பட்ட மகாவ ஓமந்த ரயில் பாதை மற்றும் மகவ அனுராதபுரம் ரயில் சமிஞ்சை கட்டமைப்பை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கும் நிகழ்வில் பங்கேற்க உள்ளதாகவும் இலங்கையில் உள்ள இந்திய வம்சாவளி தமிழ் மக்களுக்காக பத்தாயிரம் வீடுகளை நிர்மாணிப்பதற்கும் இலங்கையின் பல்வேறு பகுதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் எழுநூறு இளம் தலைவர்களுக்கு நல்லாட்சி பயிற்சி அளிக்கும் நிகழ்வுகளுக்கு இந்திய அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவின் சப்கா சாத் சப்கா விகாஸ் நோக்குக்கு அமைய அயல் நாடுகளின் முன்னேற்றத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் அதன்படி இலங்கையுடனான கடன் மறுசீரமைப்பின் போது வட்டி வீதங்களை குறைக்க தீர்மானித்திருப்பதாகவும் அதனூடாக இலங்கை மக்களுக்கு சலுகை மற்றும் வழி கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் பல நூற்றாண்டுகளாக ஆன்மீக மற்றும் உணர்வுபூர்வமான உறவு இருப்பதாகவும் அதை உறுதிப்படுத்தும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு குஜராத்தில் கண்டெடுக்கப்பட்ட புத்தரின் நினைவுச் சின்னங்களை தரிசிக்க எதிர்பார்ப்பதோடு அதனை இலங்கைக்கு வழிபாட்டுக்காக கொண்டுவர நடவடிக்கை எடுப்பதாகவும் இந்திய பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் திருகோணமலை திருக்கோணேஸ்வரம், அனுராதபுரம் புனித நகரம், சீத எலிய கோவில் போன்ற சமய வழிபாட்டு தலங்களின் மறுசீரமைப்புக்கு இந்தியாவின் ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இலங்கைக்கான தனது அரச விஜயத்தின் போது உயர் அரச கௌரவத்துடன் வரவேற்றமைக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் தான் நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த வாறாக அவருடைய உரை காணப்படுகின்றது. அந்த வகையில் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களுடைய அபிலாஷைகள், தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை இந்த அரசாங்கம் நிறைவேற்றும் என்று தெரிவிச்சிருக்கின்றார். அதில் குறிப்பாக இந்த அபிலாஷைகள் என்று பேசுகின்ற பொழுது ஏற்கனவே இந்த தமிழ் மக்களுடைய பதிமூன்றாவது திட்டம் தொடர்பாக பேசப்படுமா என்று கேட்ட விடத்தில் அது பிமல் ரத்நாயக்க அவர்களால் அந்த கூற்றே நிராகரிக்கப்பட்டது.
இதை பேசுவதற்குரிய எந்த ஒரு விடயங்களும் அவசியமற்றது என்று சொல்லியிருந்தார். ஆகவே இந்த தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றும் என்று சொல்வதனூடாக அவர்கள் இந்த பதிமூன்றாவது திருத்தத்தை நிறைவேற்றுவார்களா என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாகாண சபை தொடர் தேர்தல் தொடர்பாக இவர்களிடம் ஒரு அதிருப்தி நிலைமை ஒன்று இருக்கின்றது. ஆக இந்த மாகாண சபை தேர்தலையாவது நடத்துவார்களா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடத்தொழிலாளர்கள் பிரச்சனையை பற்றி பேசுகின்ற பொழுது இந்த கடத்தொழிலாளர்கள் பிரச்சனையை கொஞ்சம் மனிதாபிமானமாக கையாள வேண்டும் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த மனிதாபிமான முறையில் கையாள வேண்டும் என்கின்ற விடயத்தில் வந்து இருவர் இருவருடைய நிலைப்பாடுகளும் இருக்கும். மனிதாபிமானம் என்று பார்க்கின்ற பொழுது எங்களுடைய இலங்கை கடத்தொழிலாளர் பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை என்றதும் மனிதாபிமானம் என்ற விடயத்தில் த தங்கி நிற்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்திய மீனவர்களை கைது செய்தல் அது தொடர்பான விடயங்கள் தொடர்பாக இவர்கள் இந்த மனிதாபிமானம் என்கிற நிலைப்பாட்டை சொல்லியிருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட பலரும் முன்வைக்கிற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை இல்லாதொழிப்பது, அத்துமீறிய இந்திய மீனவர்கள் என்ற வருகையையும் இல்லாதொழிப்பது. ஆகவே இந்த இரு விடயங்களையும் பற்றி தெளிவாக ஆராயப்பட்டதா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏற்கனவே இந்த கடத்தொழில் அமைச்சர் போன்றவர்கள் இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது இந்த விடயம் இந்த விடயத்தில் வந்து இப்போ பேசப்பட மாட்டாது, பெருமெடுப்பில் பேசப்பட மாட்டாதுன்னு தான் சொல்லியிருந்தார். ஏற்கனவே நாங்கள் கூறின அந்த ஒப்பந்தங்கள் தான், வரிசைப்படுத்திய ஒப்பந்தங்கள் தான் இங்கே செய்வதற்காக வந்திருக்கின்றார் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். ஆகவே இந்த தமிழ் மக்களுடைய அபிலாஷைகள் என்று அவர்கள் கூறியிருந்தாலும் கூட தமிழ் மக்களுடைய இந்த பொறுப்புக்கூறல் மற்றும் இந்த கடத்தொழிலாளர்கள் பிரச்சனை பேசப்பட்டிருக்குமா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஆனால் இது தொடர்பான ஜனாதிபதி ஊடக அறிக்கையில் வருகின்ற பொழுதும் அது அது தொடர்பான ஆழமாக எந்த ஒரு விடயமும் பேசப்படவில்லை என்பதுதான் தெல்ல தெளிவாகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த இலங்கை தமிழ் கட்சிகளில் அந்த முக்கியஸ்தர்களை சந்தித்தது தொடர்பான பல விடயங்களை சுமந்திரன் அவர்கள் கூறியிருந்தார். அதில் அவர்கள் பேசுகின்ற பொழுது பாரத பிரதமரோட பல விடயங்களையும் அவர் பிரஸ்தாபிச்சிருந்தார் என்று சொல்லியிருந்தார். அதில் குறிப்பாக அவர் சொன்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் கூட இன்னும் நடைமுறைப்படுத்தாம படாமல் இருக்கின்றது. பதிமூன்றாவது திருத்தம் ஏலவே இருக்கின்ற ஒரு விடயம். அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை கூட நடைமுறைப்படுத்துவதில் பல நடைமுறை சிக்கல்கள் இருக்கின்றன என்றும் அவர் அதில் சொல்லியிருந்தார். அவர் தமிழர்கள் தொடர்பான பல விடயங்களோட மோடியோட கதைச்சவர் என்ற விடயத்தில் இந்த ஊடக சந்திப்பு ஒன்று நடத்தியிருந்தார். அந்த காணொலியை நான் நினைக்கிறேன், பாருங்க.
இன்றைக்கு பாரத பிரதம மந்திரி ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்களோடு வடகிழக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் நாற்பத்தைந்து நிமிடம் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. கொழும்பிலே ஹோட்டல் தாஜ் சமுத்ராவிலே இந்த சந்திப்பு நடந்தது. இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பிலே எங்களுடைய தலைவர் திரு சி வி கே சிவஞானம் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் திரு சிவஞானம் ஸ்ரீதரன், திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் மற்றும் பொதுச் செயலாளர் நான் ஆகிய நால்வரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று அழைக்கப்படுகிற கட்சிகளிலிருந்து திரு தர்மலிங்கம் சித்தார்த்தன், திரு செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பிலே திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோர் இந்த சந்திப்பிலே நாங்கள் கலந்து கொண்டோம். பிரதம மந்திரி கூட்டத்தின் ஆரம்பத்திலேயே தமிழ் மக்களுடைய தலைவர்களாக நீண்ட நெடிய காலம் சேவையாற்றின திரு சம்பந்தன் அவர்களதும் திரு மாவை சேனாதிராஜா அவர்களதும் மரணத்துக்கு தன்னுடைய அனுதாபங்களை தெரிவித்தார். கடந்த காலங்களிலே நாங்கள் அவரை சந்தித்த வேளைகளிலெல்லாம் இவர்கள் அந்த சந்திப்புகளிலே தலைமை தாங்கியவர்கள் என்றதை நினைவுபடுத்தினார். அவருடைய அனுதாபங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்தோம். பிரதானமாக இன்றைய சந்திப்பிலே இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே தான் இலங்கையிலே தமிழ் தேசிய பிரச்சினைக்கான ஒரு தீர்வு இருக்க முடியும் என்பதை நாங்கள் நம்புகிறோம். ஒரு அர்த்தமுள்ள அதிகார பகிர்வு முறை ஏற்படுத்தப்பட வேண்டும். அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதிலே பல குறைபாடுகள் காணப்படுகின்றன. பதிமூன்றாம் திருத்தம் அதை முழுமையாக அமல்படுத்தவில்லை. பதிமூன்றாம் திருத்தம் கூட முழுமையாக அமல்படுத்தவில்லை. இது இரண்டு அரசாங்கங்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு விடயம். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு, பதினோராம் ஆண்டு, பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த மூன்று தடவைகள் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே விடுக்கப்பட்ட கூட்டறிக்கைகளிலே இது சொல்லப்பட்டிருக்கிறது. பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்தி அதன் மேல் கட்டி எழுப்பி ஒரு அர்த்தமுள்ள அதிகார பகிர்வை உருவாக்குவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது இன்னமும் செய்யப்படவில்லை. ஆகவே ஒரு புதிய அரசியலமைப்பின் மூலமாகவோ என்ன விதமாகவோ இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே ஒரு அர்த்தமுள்ள அதிகார பகிர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். எங்களுடைய கட்சியை பொறுத்தவரையிலே நாங்கள் சமஷ்டி கட்சி, எங்களுடைய கட்சியுடைய பேரே சமஷ்டி கட்சி. ஒரு சமஷ்டி முறையிலே தான் இந்த அர்த்தமுள்ள அதிகார பகிர்வு இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த இலக்கை நாங்கள் அடைகிற வரைக்கும் ஏற்கனவே இருக்கிற மாகாண சபை முறைமை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். மாகாண சபைக்கான தேர்தல்கள் நடைபெறாமல் இழுத்தடிக்கப்படுகிறது. அது உடனடியாக நடைபெற வேண்டும். இன்று காலையிலே பிரதம மந்திரி ஸ்ரீ மோடி அவர்கள் இதை சொன்னதை நாங்கள் ஞாபகப்படுத்தி அவருக்கு நன்றி தெரிவித்தோம். மாகாண சபை தேர்தல்களை பிற்போடுவதற்கு அரசாங்கம் எத்தனிக்கிறது என்று நாங்கள் சந்தேகிக்கிறோம். அதை உடனடியாக நடத்தப்பட வேண்டும். இல இந்தியா மட்டும்தான் இலங்கை தமிழர் விவகாரத்திலே எப்படியான தீர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதை இலங்கை அரசாங்கத்தோடு இணங்கி ஒரு சர்வதேச ஒப்பந்தமும் இன்று வரைக்கும் அமுலில் இருக்கிறது. அதை முழுமையாக அமுல்படுத்த வேண்டிய பொறுப்பு அந்த பாரம் இந்தியாவிடத்திலே தங்கியிருக்கிறது. நாங்கள் இந்தியாவிடத்திலே அதனை எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லியிருந்தோம். எங்களுடைய மக்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்படுகிற விடயங்கள், விசேடமாக இந்து கோயில்கள் இருந்த இடங்களிலே பௌத்த விகாரைகள் கட்டப்படுகிறது. அதற்கான உதாரணங்கள் சிலவற்றை நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்படியான நிகழ்வுகள் நடைபெறாமல் தடுப்பதற்கும் இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான தொடர்பாடல், ராமேஸ்வரம் மூலமான படகு சேவை, இப்பொழுது காங்கேசன்துறையில இருந்து ப சேவை, பலாலி விமான நிலையம், மற்ற விமான நிலையங்கள் போன்ற அந்த தொடர்பாடல் வலுப்பெற வேண்டும். இந்திய மூலதனங்கள் இலங்கைக்கு வர வேண்டும். இந்தியாவிலே தற்போது அகதிகளாக வாழுகிற இலங்கை தமிழ் மக்கள் மீள குடியேற்றப்படுத்த இங்கே வந்து மீள குடி அமர்வதற்கு ஏற்ற விதமான நடவடிக்கைகள் செய்யப்பட வேண்டும். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையையும் நாங்கள் மிக முக்கியமான விடயமாக பிரதம மந்திரிக்கு சொல்லியிருக்கிறோம். இந்த விவகாரம் சம்பந்தமாக இழுவை படகு முறைமை சுற்றுச்சூழலுக்கு பாதகமானது, அது தடுக்கப்பட வேண்டும் என்று ஸ்ரீமதி சுஷ்மா ஸ்வராஜ் தலைமையிலே டெல்லியிலே நடந்த கூட்டத்திலே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே இணங்கப்பட்டது. இரண்டு அரசாங்கங்களும் கூட்டறிக்கை விடுத்திருக்கின்றன. ஆகையினாலே அந்த கூட்டறிக்கையிலே இணங்கிய விதமாக இந்த இழுவை படகு முறை முற்றுமுழுதாக தடுக்கப்பட வேண்டும். இலங்கையிலே அதற்கான சட்டத்தை இயற்றியிருக்கிறோம், இந்தியாவிலேயும் தடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் அவரிடத்திலே கோரிக்கை முன்வைத்திருக்கிறோம். இந்த விவகாரம் சம்பந்தமாக எங்களுடைய மீனவர்களுக்கு ஏற்படுகிற பாதிப்பு விடயங்களை திரு சித்தார்த்தன் அவர்களும் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் கூட எடுத்துச் சொன்னார்கள். அவர்களும் அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயங்களை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள்.
இன்றைய தினம் கிளிநொச்சியில் ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டம் யாருக்கு எதிராக நடந்தது என்றால் சுமந்திரன் அவர்களுக்கு எதிராக நடந்தது. முன்னை நாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் ஒரு தமிழின துரோகி, அவர் மக்களால் தெரிவு செய்யப்படையில் அவர் மோடி அவர்களை சந்திக்க கூடாது என்கின்ற பொருள்பட அந்த போராட்டத்தின் பங்கு பெற்ற மக்கள் கூறியிருந்தார்கள். அது சம்பந்தமான காணொலியை நான் இதோட நினைக்கிறேன், பார்த்துக்கிறோம்.
இன்று எமது இலங்கை திருநாட்டுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வருகை நேற்று வருகை தந்து இன்று எமது தமிழ் பிரதிநிதிகளாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் சுமந்திரன், சி வி கே சிவஞானம் போன்றவர்களை சந்திக்கிறார்கள். உண்மையாகவே எமது வடக்கு கிழக்கில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிழக்கு மாகாணத்திலே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள். உண்மையாகவே சிவஞானம் சி வி கே சிவஞானம் ஐயா அவர்கள் தலைவர் தெருவிலே ஒரு கட்சியை மோசமான நிலையில் கொண்டு போய்விட்டு மக்களின் எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லாமல் தலைவர் என்று பதவி ஏற்கப்பட்டவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் என்பவர் தலைவர் தெருவிலே தோத்துவிட்டு பின்பு ஜனநாயக முறையிலே பாராளுமன்ற தேர்தலில் தோத்துவிட்டு பத்தொன்பது பேரால் செயலாளர் என்று கங்கணம் கட்டி இலங்கை தமிழரசு கட்சியை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்டவர்களோடு தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து கதைத்து தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு வரப்போறது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தம் நிறைவு செய்யப்பட்ட இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தை இன்று மோடி ஐயா அவர்கள் இதை உண்மையாகவே இந்த எமது நாட்டு ஜனாதிபதி அவர்கள் இலங்கையிலே வடக்கு கிழக்கையும் பிரிப்பதற்காக ஒரு நீதிமன்றம் சென்ற ஒரு ஜனாதிபதி இன்று ஜனாதிபதியாக வந்திருப்பது எனக்கு பெருமையாக உள்ளது. அந்த ஜனாதிபதியும் இந்த மோடி ஐயாவும் கதைத்து எமக்கு ஒரு மாகாண சபை தேர்தல்கள் வைக்கப்பட வேண்டும். மாகாண சபை தேர்தலிலே போட்டியிடும் அத்தனை வேட்பாளரையும் வடக்கு கிழக்கிலே சந்தித்து உங்களுக்கு வடக்கு கிழக்கு இணைப்பை பற்றி தமிழ் மக்களிடம் கேட்க வேண்டும். இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களான சி வி கே சிவஞானம் ஐயா, சுமந்திரன் போன்ற சத்தியலிங்கம் ஐயா போன்றவர்களை சந்திப்பதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. மக்கள் பிரதிநிதிகளாக வாக்கு போட்டு அனுப்பப்பட்ட மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிழக்கு மாகாணத்தில் என்ன நடந்தது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். அதுபோல வவுனியாவிலே ஒரு வேட்பாளர் வந்து ஒரு வெற்றிகர வேட்பாளராக இன்னொரு வேட்பாளர் கொடுக்கப்பட்டு அதிலே சத்தியலிங்கம் ஐயா பெண்களுடைய ஒரு சீட்டை அவருக்கு கொடுக்கப்பட்ட சுமந்திரன் ஐயா இன்று அவரும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். எப்படி மக்கள் பிரதிநிதிகளை விட்டு ஒரு தனிப்பட்ட மக்களால் நிராகரிக்கப்பட்டவரை சந்திப்பதுதான் எனது இன்றைக்கு வேண்டுகோள். ஆகவே மக்களால் இவர்களை நிராகரிக்க வேண்டும். எமது இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே இவர்கள் மூன்று பேரும் தான் இந்த கட்சியை இல்லாமலாக்குவதற்காக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் இவர்களை நிராகரித்து வரப்போற பிரதேச சபை தேர்தலிலே யாழ் மாவட்டத்தில் எத்தனையோ பல பல பிரதேச சபைகளை கைப்பற்றுவேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இது போல உங்களுக்கு தெரியும், நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே வடக்கிலே ஒரு ஆசனம் தான் கைப்பற்றப்பட்டது. இதே சுமந்திரன் அவர்களால் போடப்பட்ட அத்தனை பேரும் தோற்கடிக்கப்பட்டார்கள். இன்றும் சுமந்திரன் அவர்களால் யாழ் மாவட்டத்தில் இறக்கப்பட்டவர்கள் தோற்கடிப்பார்கள். இந்த கிளிநொச்சி மண்ணிலும் அவர் சில கட்சிகளை சுயேட்சையாக இறக்கியிருக்கிறார். மக்கள் தோற்கடிப்பார்கள். உண்மையாகவே இன்றைய ஸ்ரீலங்கா ஜனநாயகத்தின் பொதுவாக இலங்கை தீவிலே ஒரு காலமும் நடைபெறாத பிரதேச சபைக்கு வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த ஜனாதிபதி இதுக்கு ஒரு முடிவெடுக்காவிட்டால் வருங்காலத்திலே ஒரு ஜனாதிபதி ஆக முடியாது. ஏனென்றால் மக்கள் தன்னிச்சையாக ஒரு பிரதேச சபைக்கு தேர்தல் கேட்பதாக சுயேட்சையாக பல கட்சிகளை சிறிய சிறிய பிழைக்காக ஒட்டுமொத்தமாக ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறது. இன்றைக்கு நேற்று பத்திரிகையில் பார்த்த போது எத்தனையோ வழக்கு தள்ளுபடி தள்ளுபடி பட்டது என்று ஒரு செய்தி வருகிறது. பிறகு இன்னும் கொஞ்ச நாள் தள்ளுபடி படவில்லை என்று வருகிறது. நீதி தேவரை எங்கே என்பதை தெரியப்படுத்தவும். ஆகவே நிராகரிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேரும் தேர்தல் கொடுக்க கேட்பதற்கு இந்த ஜனநாயக நாட்டிலே வழிவகுக்க வேண்டும். இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களை தமிழ் மக்கள் கலைக்க வேண்டும் என்று கூறி நான் இன்றைய போராட்டத்தை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.